மாதவன் சார், டத்தே மாதவன், கல்லூரி நிர்வாகத்துக்கு நிர்வ பிரின்ஸ்பால்.
கொஞ்சம் சவுண்டா சார், கொஞ்சம் சவுண்டா.
சவுண்டா.
ஆ
Yes sir.
டத்தே doctor Madhavan, chairman Latha Madhavan group of institution, college principal, faculty members, media, press மற்றும் நண்பர்களுக்கு எனது காலை வணக்கம். அதாவது நான் எனது பெயர் வந்து முனைவர் ஐயா கண்ணு, முன்னாள் இயக்குனர், Board of Apprenticeship Training, Southern Region, Ministry of Education, Government of India. So ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரலையும் நான் அதில் டைரக்டராக இருந்தேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து இப்போ Pauna Education Skill Development and Research Foundation, அதில் அதை வந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டு வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெண்டு ஸ்கீம் வந்து இருக்குதுங்க. பிள்ளைங்களுக்கு திறன் பயிற்சிக்காகவே மத்திய அரசுடைய இரண்டு திட்டங்கள். ஒன்று வந்து National Apprenticeship Promotion Scheme N A P S, ரெண்டாவது N A T S, National Apprenticeship Training Scheme N A T S. இந்த என்ஏபிஎஸ் அப்படிங்கிறது Ministry of Skill Development and Entrepreneurship நடத்துறது. ரெண்டாவது வந்து என்ஏடிஎஸ்ங்கிறது Ministry of Education, Government of India. So நாலு ரீஜனல் போர்ட்ஸ் இருக்குது, போர்ட்ஸ் ஆஃப் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங். அவங்க வந்து இண்டஸ்ட்ரியோட இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ புது விதமாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா தேர்ட் பார்ட்டி அக்ரிகேட்டர்ஸ். இந்த தேர்ட் பார்ட்டி அக்ரிகேட்டர்ஸ் அப்படின்னு எதுக்கு நான் பர்பஸ் என்னன்னா, ஸோ நிறைய இந்த பிள்ளைங்க, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, நிறைய மாணவ மாணவிகள் படிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்ரைனிங் கிடைக்கிறதில்ல. காரணம் என்னென்னா நாலு ரீஜனல் போர்ட்ஸ் தான் இருக்குது இந்த கண்ட்ரியில், அவங்களால வந்து ரீச் அவுட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் டிபிஏன்னு கொண்டு வந்திருக்காங்க. எங்களுடைய வேலை என்னன்னா, ஸோ இப்போ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனையும் ஸோ இண்டஸ்ட்ரியோட கனெக்ட் பண்ணி ரீஜனல் போர்ட்ஸில் கனெக்ட் பண்ணுறது தான் அந்த டிபிஏ மாடல். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸாக டிவிஎஸ் குரூப், அந்த reputed T V S group of industry, Sundaram Brake Lining Limited பாடியில் இருக்குது. மெயின் பிளான்ட் வந்து பாடியில் இருக்குது. அதனுடைய அனதர் பிளான்ட் வந்து செங்கல்பட்டு மகே மகேந் மகேந்திரா சிட்டி வேர்ல்டு சிட்டியில் இருக்குது ரெண்டாவது பிளான்ட். இங்கே மதுரையில் காரியாப்பட்டியில் ரெண்டு பிளான்ட் இருக்குங்க, பிளான்ட்ஸ். இப்போ என்னென்னா இந்த ஸ்கீம் இருக்குது, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க வந்து பயிற்சி எடுத்துக்கணும், பயிற்சி எடுத்துக்கிட்டு வேலைவாய்ப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய பழகுனர் பயிற்சியுடைய திட்டத்தினுடைய நோக்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுலேயே பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட பழகுனர் சட்டம் ஆயிரத்தி நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இப்போ வந்து இதை நிறைய ட்ரைனிங் கொடுக்கணும், நிறைய பேர்த்துக்கு இப்போ திறன் பயிற்சி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த முயற்சி எடுத்துருக்குறோம். இந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸ், அதாவது எங்களுடைய பவுனா கல்வி திறன் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமும் லதா மாதவன் இன்ஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் காரியா காரியாப்பட்டி கெடாரிப்பட்டி கெடாரிப்பட்டி மதுரையும் சேர்ந்து சுந்தரம் பிரேக் லைனிங்காக இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம்.
கிடாரிப்பட்டி.
இந்த இதில் வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து இந்த ப்ரா இந்த செலெக்ஷனுக்கு மாணவர்கள் மட்டும்தான் கலந்துக்கலாம். வயது வரம்பு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்துக்குள்ளே இருக்கலாம். படிப்பு பாருங்கள், tenth, twelfth, I T I, diploma, arts and science, B A, B Sc, BCom படித்தவங்க பாஸ் ஃபெயில் ரெண்டு பேருமே கலந்துக்கலாம். இந்த பாஸும் படித்தவங்களும் எடுத்துக்கலாம், ஃபெயிலானவங்களும் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அரிய வாய்ப்பு. இதெல்லாம் தான் இப்போ புதுவிதமாக government of India, government of Tamil Nadu அரசும் வந்து அதை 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 ஸ்கீமில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த இந்த இதனுடைய முகாம் வந்து ரெண்டாம் தேதி லதா மாதவன் இன்ஸ்டிடியூஷனில் கல்லூரி வளாகத்தில் நடக்குது. இந்த இந்த ப்ரோக்ராமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா ப்ரோக்ராமே பார்த்தீங்கன்னா சென்னை ஃபோக்கஸ்டாக இருக்கும், கோயம்புத்தூர் ஃபோக்கஸ்டாக இருக்கும், ஒசூர் ஃபோக்கஸ்டாக இருக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரி அங்கே தான் இருக்குதுங்க. இப்போ டவுன் சவுத்தில் அவ்வளோ கவனம் செலுத்துறதில்ல. இதனுடைய நோக்கமே மதுரையிலிருந்து, அதாவது திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மாதிரி டவுன் சவுத்தில் இருக்கிற ஒரு ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ஸ்காரங்களுக்கு பலனடையணும், இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த நல்ல வாய்ப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி.
கன்னியாகுமரி.
இதில் என்ன முக்கியமாக என்னென்னா, இரண்டு ஆண்டு பயிற்சி, இரண்டு ஆண்டு பயிற்சி முடிஞ்சோடனே நல்லா வேலை செஞ்சாக்க அவங்க அந்த கம்பெனியுடைய தேவைக்கேற்ப ரெகுலரைஸ் பண்ணுறாங்க, ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து முக்கியமானது. ஸோ டிப்ளமா பாஸ் பண்ணி வந்திருந்தாக்க ரெண்டு வருஷம் ட்ரைனிங் முடிஞ்சு எக்ஸிக்யூட்டிவ் எடுக்கிறாங்க. டிப்ளமா ஃபெ அது மற்றவங்கெல்லாம் ஃபெயில் ஆகியிருக்காங்க இல்லையா, tenth, twelfth, diploma, I T I, diploma fail, graduate fail, இவங்களுக்கு எல்லாத்தையுமே என்னென்னா இப்போ ட்ரைனிங் ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே ஸ்கில் அது டெம்பரரி ட்ரைனிங்காக கொடுக்குற இது ஒர்க்கராக கொடுக்குறாங்க, அப்புறம் பெர்மனெண்ட் ஒர்க்கராக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் முடிச்சு யாரையும் வீட்டுக்கு வெளியில் அனுப்புறதில்ல, ஸ்டூடெண்ட்ஸாக பார்த்து வெளியில் வந்தால் தான் அவங்க திறமையாக வேலை செஞ்சாக்க பயிற்சி ப்ளஸ் வேலை வாய்ப்பு, இதுதான் வந்து இந்த இந்த கேம்பினுடைய முக்கியமான ஒரு இது.
இந்த முகாமில் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
இந்த முகாம் இல்லைங்க, அவங்க இண்டஸ்ட்ரீஸினுடைய தேவைகள் வந்து ஒரு இரநூறு வேக்கன்சிஸ் இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு பிள்ளைங்க வந்தால் கூட அந்த இரநூறு பேரை அங்கே போட்டுட்டு வர்ற பிள்ளைங்க எல்லாத்தையும் மற்ற இண்டஸ்ட்ரீஸ் நிறைய எங்கள்கிட்ட டிமாண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த இண்டஸ்ட்ரீஸில் நாங்கள் போடுவோங்க. நான் எங்களுடைய அனுமானம் வந்து ஒரு ஐநூறு பிள்ளைங்க வந்தாக்க நல்லதுங்க.
முகாம் ஒரு நாள் முகாமா இரண்டு நாள் முகாமா சார்?
ஒரு நாள் முகாமுங்க இது.
ஒரே நாள். காலையிலேருந்து மாலை எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்கும், மாலையில் வந்து எல்லா லாஸ்ட் ஸ்டூடெண்ட்டை வந்து கவுன்சில் பண்ணுற வரலையும் இருப்போங்க. அது எவ்வளோ நேரம் ஆனாலும்.
சரி.
அதில் மாணவர்களுக்கு வந்து
கொடுக்கறதுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஸோ லதா மாதவனுடைய ஃபேக்கல்ட்டிஸை வந்து இண்டஸ்ட்ரியில் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு, ஸோ that latest டெக்னாலஜியை ஆசிரியர்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஸ்டூடெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ட்ரைனிங் பண்ண போகிறோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியுடைய இன்குபேஷன் சென்டர் வந்து இந்த இன்ஸ்டியூஷனில் வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது. நான் அது இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷனோட like C I I, All India Manufacture Organisation, சில ப்ளஸ் வந்து National Institute National Institute of Technical Teacher Training and Research, so இவன் நேஷனல் ஸ்கில் ட்ரைனிங் இன்ஸ்டியூட், இவங்களோட லதா மாதவன் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷனை கொலாபரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து நாங்கள் இன்றைக்கி போடுறோம். இந்த இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த ஈவெண்ட் ரெண்டாம் தேதிக்கு மட்டும் கிடையாதுங்க, இது தொடர்ந்து நடக்கும். எங்களுடைய புரிந்துணர்வு வந்து அடுத்த மூன்றாண்டுக்கான திட்டம், இது தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். மெயினாக வந்து இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த பிள்ளைங்க இந்த அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கை பற்றி தெரியாமல் இருக்குதுங்க. தயவு செஞ்சு மீடியா பிரஸுங்களாம் நீங்கள் கொஞ்சம் த எழுதுங்க. அவங்களுக்கும் வந்து பயிற்சி இருக்குது. B A, B S C, BCom, arts and science graduate படித்த பிள்ளைங்க பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ளவருங்க தாராளமாக கலந்துக்கலாம். பாஸ் பண்ணியிருந்தாக்க ரெண்டு வருஷம் ட்ரைனிங் பிறகு எக்ஸிக்யூட்டிவாக போடுவாங்க. ஃபெயிலாக இருந்தாக்க ரெண்டு வருஷம் ட்ரைனிங் பிறகு ஒர்க்மேனாக போடுவாங்க. அப்புறம் பர்மனெண்ட் ஜாப் கொடுப்பாங்க. ஸோ இந்த இது அனுப்புங்க. ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன், இந்த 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 ஜாப் ஃபேரில் tenth, twelfth, I T I, diploma, arts and science graduates ஐந்து படிப்புகள் படித்த மாணவர்கள் மட்டும், அதாவது பயிற்சி தேர் தேர்ச்சி பெற்றவர்கள், தேர்ச்சி பெறாதவர்கள் கலந்துக்கலாம்.
முழுக்க இது வந்து மாணவர்கள் சம்மந்த சார்ந்த.
இப்போதைக்கு இது மட்டும், இந்த விதம் மட்டும். பின்னாடி வரும்போது மற்றதுன்னு சொல்லுவோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஆண்கள் இன்ஸ்டிடியூஷன் மற்றும் Bhavana skill development education plus research foundation and T V S Sundaram brake lining limited சேர்ந்து நடத்தும் ஒரு பிளேஸ்மெண்ட் டிரைவ் ப்ரெஸ் மீட்டு. இதுக்கு அனைத்து வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய வருக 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 என்று கூறி எங்களுடைய ப்ரெஸ் மீட்டை ஸ்டா பிகின் செய்கின்றோம். இதை அவங்க தான் வந்து is director for this skill development of Bhavana foundation. So அவங்க முதல்ல உரையை இது பண்ணட்டும், அப்புறம் என்னுடைய உரையை தொடர்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும்
டிப்ளமா எல்லோரும் வர்றவங்க வந்து அவங்களுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து ஸ்டைஃபனும் கொடுக்கப்படும். அதாவது பதினாலாயிரத்து ஐநூறுலேருந்து பதினேழாயிரத்து ஐநூறு வரைக்கும் ஸ்டைஃபனும் கொடுக்குறாங்க. அது போக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸுக்குமே த ஒரு எல்லாமே ஃப்ரீ ஃபுட்டு, மற்றபடிக்கு எல்லாம் அவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீ கொடுத்து தங்குற இடம் எல்லாமே ஃப்ரீயாக இது பண்ணி ஆயிரம் ரூபாயும் அவங்க ஒரு ஸ்டைஃபன் மாதிரி கொடுக்குறாங்க, ஒரு செலவுகளுக்கு கொடுக்குறாங்க.
தங்குற இடம்.
இது இப்போ இது வந்து இதை பயன்படுத்திக்கிறதுக்கு நாங்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரி நம்ம Bhavana skill foundation, Latha Madhavan group of institution மற்றும் brake lining T V S brake lining Sundaram industries எல்லாமே வந்து முன் வந்திருக்கோம். இந்த மாணவர்கள் த தென் ப மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மாணவர்களுமே இதை வந்து ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். பெற்றோர்கள் மற்றும் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே அவங்க வந்து அவங்கள ஊக்கப்படுத்தி இந்த கல கலந்தாய்வில் கலந்துக்கணும். இந்த கலந்தாய்வில் கலந்துக்கும் போது நம்ம நம்ம நம்மளுடைய ஐயாக்கன் சார் சொன்ன மாதிரி, முனைவர் ஐயாக்கன் சார் சொன்ன மாதிரி நிறையா வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த டென்த்து டுவெல்த்து ஒரு ஐநூறு மாணவர்கள் வந்தாலோ ஆயிரம் மாணவர்கள் வந்தாலுமே இரநூறு பேர் இன்றைக்கி எடுத்துட்டாலுமே மற்ற மாணவர்களுக்கும் லதா மாதவன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் வேறு ஸ்கில் ப்ரோக்ராம்ஸ் நிறையா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இன்றைக்கி வாயுமித்ராங்கிற ப்ராஜெக்ட் வந்து தம்ம நம்மளோட இந்தியா அளவில் வந்து எட்டு சென்டரில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the centre வந்து லதா மாதவன் குரூப் ஆஃப் இன்ஜினியரிங்க்கு கிடச்சிருக்கு, லதா மாதவன் இன்ஜினியரிங். நாங்கள் ஒரு பேட்ச், ஒரு மூணு பேட்ச் அதை பாஸ் பண்ணி வெளியில் அனுப்பிட்டோம். இன்னொரு பேட்ச் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து எப்படின்னா வந்து முதல்ல வந்து இன்ஜினியர்ஸ் தான் அதில் வந்து சேர்ந்து படிக்கலாம்னு இருந்தது. இப்போ இதே மாதிரி டென்த்து பாஸ் பண்ணி டுவெல்த்து பாஸ் பண்ணாலுமே அவர்களும் வாயுமித்ராவில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. கவர்மெண்டில் வந்து எல்லாமே ஃப்ரீ, தங்கும் வசதி, சாப்பாடு, மற்றபடிக்கு அவங்களுக்கு வேணுங்கிற அந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இங்கே பயிற்சி பண்ணி மற்றொரு பதினஞ்சு நாள் வந்து வெளியில் அவங்களுக்கு ப பயிற்சி கொடுத்து நல்ல முறையில் அவங்கள வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதனால் இன்று நடக்க போகிற ச பிரிக் லைனிங் ஸ்கில் டெவலப்மெண்ட் அந்த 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 கோர்ஸுக்கும் மற்றும் வந்த மாணவர்களுக்கும் டென்த்து டுவெல்த்து ஃபெயிலோ பாஸோ அவங்க வந்திருந்தாங்கன்னா, டிப்ளமா படித்தவங்க வந்திருந்தாங்கன்னா நல்ல வாய்ப்பு. இந்த நல்ல வாய்ப்பை எல்லா மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு லதா மாதவன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் மற்றும் Bhavana education skill development research ஃபவுண்டேஷனும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வரக்கூடிய நாட்களில் இந்த இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், இந்த எம்ஓயு சொல்லிவிடுங்க சார், எம்ஓயு சொல்லிவிடுங்க சார்.
நிச்சயமாக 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 ஆமாம் நிச்சயமாக தொடர்வோம். ஏனென்று கேட்டால் லதா மாதவன் கல்வி குழுமமும் Bhavana education skill development research ஃபவுண்டேஷனும் நாங்கள் இன்று எம்ஓயு சைன் பண்ண எல்லாம் ப்ரிப்பரேஷன் இருக்குது. உங்கள் முன்னாடியே நாங்கள் அந்த எம்ஓயு சைன் பண்ணி அது தொடர்வதற்கான இதுகளை நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
Thank you.
Thank you thank you. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நம்ம கலந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போகிறதுக்கு வந்து லதா மாதவன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் இப்போ சார் பாயிண்ட் அவுட் பண்ண மாதிரி எங்களுக்கு வந்து வந்து இன்னோவேஷன் இன்னோவேஷன் ரிசர்ச் அண்ட் அந்த மாதிரியான ஒரு சென்டர் இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நிறையா பேப்பர்ஸ் போட்டிருக்கோம். Latha Madhavan arts and science college, engineering college எல்லாமே வந்து நிறைய பப்ளிஷர்ஸ், நம்மளுடைய ஸ்டாஃபுங்க வந்து நிறையா ஆர்என்டி நாங்கள் தொடர்ந்து அதை இது பண்ணி நிறையா டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் இந்த இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது எம்ஓயு போடும்போது நிச்சயமாக தொடரும், எல்லாத்துக்கும் பயன்பாட்டாக இருக்கும்.
Thank you.
Photo எடுத்துகிட்டு இருக்கீங்க சார்.